வணக்கம், என் பெயர் சாய்ரமணன். நான் ஆவடியில் உள்ள ஜெயகோபால் கரோடியா விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் உள்ள இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த வாய்ப்பை வாகை மழலையர் மன்றத்துக்கு நன்றி. நான் இப்போது திருக்குறள் திருவள்ளுவர் எழுதிய பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். தக்காங்கு நாடி தலை சில்லம் வண்ணத்தால் ஒத்தாங்கு உறுப்பது வேந்து கடித்தோச்சி மெல்ல எரிக நெடித்தாக்கம் நீங்காமை வேண்டும்பவர் வெறுவந்து வெறுவந்து செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒருவன் ஒருவந்து ஒல்லை கெடும். இறைக்கடியன் என்றிறைக்கும் இன்னா சொல்வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். அருஞ்செல்வு இன்னா முகத்தா பெருஞ்செல்வம் பேண கண்டதனோடு உழைத்து. கடு கடுஞ்செல் கடுஞ்சொல்லன் கண்ணிலனாயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடுமொழியும் கைகந்து தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் மனம். இனத்தாற்றி இன்னாத வேந்தன் சினத்தாற்றி சீரும் சிறுகும் திரு. செருவந்த பொய்த்தீர் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். கல் கல்லல் கல்லார் பிடைக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலக்கு புரை. நன்றி.